குறிப்பிட்டதை போல் இங்கே நாங்கள் கூடியிருக்கிறது ரெண்டு முக்கியமான கண்டனத்துக்கான காரணங்களுக்காக தான். முதல்ல ஒன்று என்னன்னா, சிறுவர் பாலச்சந்திரனை ஒரு சிறார் போராளி என்கிறார்கள். நீங்கள் அந்த விஷயம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்போ அவருக்கு வயசு வந்து ஒரு பன்னெண்டு வயசு தான். ஒரு பன்னெண்டு வயசு சிறுவனை ஒரு சிறார் போராளின்ட்டு அப்பட்டமாக குற்றம் சாட்டுறாங்க. தோழர் பாலச்சந்திரன் இறந்தப்போ அரசு என்ன சொல்லுச்சுன்னா, இல்லை நாங்கள் இந்த கொலைகளை பண்ணலை. ஆனால் வந்த காணொளிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து கைப்பற்றி வச்சு உணவு கொடுத்து பின்பு தான் அந்த உணவுக்கு அப்புறம் தான் அவரை சுட்டு கொன்றிருக்காங்க. இதை வந்து நாங்கள் பண்ணல நாங்கள் பண்ணலன்னு இத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விசாரணைகளும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நாடாளுமன்றத்தில் பேசுகிறப்போ அவர் வந்து சிறார் போராளின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவரை கொன்னதை நியாயப்படுத்துகிறாப்புல தானே இருக்குது. அவங்க முதல்ல சொன்னது இதை நாங்கள் பண்ணலை பண்ணலைன்னு சொல்லிட்டு இருந்ததை இன்றைக்கி வந்து சிறார் போராளிங்கிறப்போ சிறார் போராளிங்கிறப்போ அவரை கொன்னதை ஏதோ ஒரு இதில் அவங்க நியாயப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஈழத்தமிழர்களுக்கான உரிமைகளை அவங்க எப்படி என்னைக்கு வந்து நிலைநாட்டுவாங்க? இங்கே இருக்கிற நம்மளுக்கே அதை இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவாக அது தெரியுதுன்னா, அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு இன்னும் அவங்களோட உரிமைகள் போய் சேர்ந்திருக்கான்னு நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம தமிழர்கள் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் என்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க? சர்வதேச விசாரணை வேணும். அங்கே இருக்கிற இலங்கை அரசோ இங்கே இருக்கிற அரசோ வந்து எங்களுக்கு ஒரு தீர்மானம் கொடுக்கறது வந்து எங்களுக்கு உடன்படிக்கையாக இல்லை. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும்னா அரசாணை ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சர்வதேச விசாரணை வேணும். இரண்டாவது ஒரு பொது வாக்கெடுப்புனா அவர்களுக்கான தீர்வாகும் அப்படிங்கிறாங்க. அதில் மெயின் இஷ்யூ என்ன, சிறுவர் போராளிகள்ங்கிறாங்க. சிறுவர் போராளிகளை விடுதலை புலிகள் பயன்படுத்தினாங்களா என்கிறத பற்றி மாலதி அவர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர் அவர்கள் வந்து இலங்கையில் வந்து போய் கள ஆய்வு மேற்பண்ணி ஐநாவில் வந்து அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதை ஒரு புத்தகமாகவே எனது நாட்டில் ஒரு துளி நேரம்ங்கிற புத்தகமும் அவர் எழுதி அதை வந்து ரிப்போர்ட்டாகவே தெ தெரிவிச்சிருக்காங்க, சிறுவர் போராளிகள்லாம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி சிறுவர் போராளிகள் என்று அதை ஒரு தீவிரம் ஒரு போராளிகள் அமைப்பை ஒரு தீவிரவாதி அமைப்பை முன்னெடுக்க தான் மற்ற ஏகாதிபத்திய அரசு அரசியலமைப்பு சார்ந்த அரசுகளும் முன்னெடுக்கிறாங்க. இரண்டாவது விஷயம் வந்து தந்தை பெரியார் அவர்களை நாசிங்கிறாங்க. நாசி யார்? ஹிட்லர் ஜூஸை வந்து படு படுகொலை பண்ணவர். ஆனால் தந்தை பெரியார் வந்து தமிழர்களின் உரிமைக்காக கடைசி இறுதி மூச்சு வரை பாடுபட்டார்.
தமிழர்கள் இன்று இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் தான் சுதந்திரம் கிடச்சிச்சு. ஆனால் தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா துறைகளிலும் எல்லா இடத்துலையும் கல்வியிலேருந்து வேலைவாய்ப்புலேருந்து எல்லா இதுலேயுமே ஒரு முன்னேறிய மா மாநிலமாக இருக்கிறதுக்கு முதல் காரணம் திராவிட இயக்கம். அதில் வந்து தந்தை பெரியாரின் செயல்பாடு வேலை திட்டங்கள் தான் முழுக்க முழுக்க முதன்மையானது. அப்பேற்பட்ட தமிழர்களுக்கான ஒரு மிகப்பெரிய தலைவரை நாசியோட ஒப்பேறுவது ஒரு சிங்கள பேரினவாதத்தை தான் அவங்களோட ஓப்பனாக தெரியும். இங்கே எப்படி வந்து ஆரியர்கள் பண்ணுறாங்களோ அதே தான் வந்து சிங்களமும் நாங்களும் அவங்களும் ஒன்று தான் எங்கிறத அப்பட்டமாக சொல்கிறாங்க. இதனால் நாங்கள் கண்டனத்துக்கு தெரிவிக்கிறத வந்து பெரியார் அவர்களை நாசி என்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை அனைத்து கட்சிகளும் முன்னின்று அவங்களும் கண்டனம் தெரிவிக்கணும். இரண்டாவது, தோழர் பாலச்சந்திரனை சிறார் போராளி என்று சொன்னதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். அச்சிறுவன் பன்னெண்டு வயசுல அப்படி ஒரு காரியத்தை செய்திருக்க வாய்ப்பும் இல்லை, சிறுவர் போராளிகளையும் விடுதலை புலிகள் வைத்திருக்கவில்லை என்றதையும் மாலதி அவர்கள் மனித உரிமை உரிமை செயற்பாட்டாளர்கள் சுட்டி காட்டினதை ரிப்போர்ட் ஐநாவில் தெரிவித்ததையும் நாங்கள் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறோம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் நாங்கள் வன்மையாக கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
உங்க பேர்? உங்க பேர் சொல்லுங்க.